பிரசித்தி பெற்ற கருமண்டபம் இளங்காட்டு மாரியம்மன் கோவில் பால்குடம் மற்றும் தீமிதி திருவிழா உற்சவத்தில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பால்குடங்களை எடுத்து வந்து பூக்குழி இறங்கியும் பாலாபிஷேகம் செய்தும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். திருச்சி மாநகர் கருமண்டபம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு இளங்காட்டு மாரியம்மன் ஆலயத்தில் எழுபத்தி ஆறாம் ஆண்டு வைகாசி திருவிழாவானது கடந்த பதினெட்டாம் தேதி காப்புகட்டுதலுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வாக பால்குடம் மற்றும் கரக உற்சவம் இன்று நடைபெற்றது. முன்னதாக கோரையாற்றிலிருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் அலகுகுத்தியும் கரகம், அக்னிசட்டி மற்றும் கரும்பு தொட்டில் எடுத்து வந்து Dheeran Nagar, R M S colony பகுதிகளின் வழியாக வலம் வந்து கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த பூக்குழியில் பக்திபரவசத்துடன் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தியதுடன் இளங்காட்டு மாரியம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டனர். பின்னர் பக்தர்களுக்கு பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நீர்மோர், பானகம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை மனமுருக வணங்கிச் சென்றனர். நாளைய தினம் பொங்கல் வைத்தல் மற்றும் ஒண்டிகருப்புசாமிக்கு காவு பூஜை நிகழ்ச்சியும், நாளை மறுதினம் அம்மன் வீதியுலா மற்றும் மஞ்சள் நீராட்டு விழாவுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை இளங்காட்டு மாரியம்மன் கோவில் அறக்கட்டளை மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
வா தம்பி, இந்த ரோட்டு ஓரமா இருக்குப்பா. வா, நின்னுங்க, தள்ளி நின்னுங்க.
அவங்க வந்து அந்த பூக்குழி இடத்தை சுத்தி அவங்க ரவுண்ட் பண்ணிக்குவாங்க. அவங்க ஏதாச்சும் ஹெல்ப்னு உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா மட்டும் நீங்க செய்யுங்க. அவங்க விருப்பத்துக்கு விட்டீங்கன்னா பக்காவா பொதுமக்களை சேஃப்டி பண்ணி
ஏழேழோ அடிகுள்ளி இருந்து அடிதானம் பண்ணு ஏழேழோ அடி மாறியவ அம்மதானம் பண்ணி ஏழேழோ அடி மேல புட்டி அடி தங்க நகை ஏழேழோ அடி மேல புட்டி.
சின்ன பிள்ளைங்கள ஓரத்துல அனுப்பிச்சு விடுங்க சார்.
போடு போடு போடு. ஓம் சக்தி பராசக்தி. ஏப்பா கை தட்ட மாட்டீங்க யாரும்? பூக்குழியாம கை தட்டுங்க. எல்லாரும் உற்சாகப்படுத்தாங்க. மாமா இறங்க கை தட்டு, கையை தட்டு. ஓம் சக்தி பராசக்தி. யாருமே கை தட்ட மாட்டீங்கப்பா. நல்லா ஜோரா கை தட்டுங்கப்பா. பூக்குழி இறங்கும்போது பொறுமை பொறுமை இறங்குங்க, பொறுமை இறங்குங்க. கை தட்டு, கை தட்டு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. நிப்பாட்டு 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 நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டுங்க.
ரோபோ நிப்பாட்டி போதும்.
ஏப்பா நீங்க ஒதுங்கி விடுங்கப்பா.
ஏ பால் குடத்துல வாங்கி ஊத்து இடத்துல ஒரு நாலு பேர் போங்கயா.
இந்த உள்ள இருக்கவங்க தயவு செஞ்சு வெளியே வாங்க. உள்ள இருக்கவங்க பார்த்துட்டீங்கன்னா வாங்க, வெளியே வாங்க, இந்த சைடு வாங்க. அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் வழி கொடுங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம், கொஞ்சம் வழியை விட்டு வாங்க.
அம்மா சின்ன பிள்ளைங்க பூக்குழி இறங்காம ஓரத்துல கூட்டு போங்கம்மா. சின்ன பிள்ளைங்களாம் ஓரத்துல கூட்டிட்டு போங்க.
பொறுமை. இரு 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 இறங்கு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
அம்மா
போங்க,
நேரா போங்க, ஸ்டேஜ் சைடு கொட்டி அங்கிட்டு போங்க.
போங்க அப்படியே. அம்மா.
என்ன கொஞ்சம் இருக்கவங்க வெளியே வாங்கம்மா, கொஞ்சம் வெளியே வந்து வாங்க. சரி
எப்பா
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. கையை தட்டுங்க, கையை தட்டு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. கையை தட்டு. ஓம் சக்தி பராசக்தி. பொறுமை பொறுமை. கிடைக்கிறீங்கம்மா? ஆமா ஆமா, யாரு வா.
கரும்பு தொட்டி உள்ள போறாங்க. வா, ஒரு நிமிஷம் இருப்பா. கரும்பு தொட்டி உள்ள போகுமா? ஏய் தம்பி,
வழிய விட்டுங்கப்பா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அவங்க நாலு, அவங்க அஞ்சு பேர் தான் பிடிக்கிறாங்க. நாலு பேர் நல்லா பிடிச்சிருக்காப்ப. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அப்படியே நிப்பாட்டுங்க. அங்க இருக்க எழுப்பா எழுப்பா.
ரெண்டு பேரும் வாங்கி ஊத்தியா? ரெண்டு பேரும் வாங்கி ஊத்தியா? ஒரே ஆள் வாங்கி ஊத்துனா
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
வாங்கி ஊத்த சொல்லுங்க.
கையை தட்டுங்க, பின்னாடி கையை தட்டுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. எழுப்பா எழுப்பா, எழு எழு. அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க.
பால் கொண்டு போறவங்க வாங்கி ஊத்துறாங்க.
இந்த வாட்டர்
பூக்குழி இறங்கு.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
பூக்குழி இறங்காதவங்க ஓரத்துல வந்துருங்க.
ஓம் சக்தி பராசக்தி,
தம்பி மோட்டர் போட்டு ஓடிட்டு இருக்குதா?
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
ஏ எலக்ட்ரிஷியன் பையன் நிக்கிறீங்களா பக்கத்துல?
ஓம் சக்தி பராசக்தி.
தம்பி எலக்ட்ரிஷியன்
கை தட்டுமா, கை தட்டுமா. பாரு வாரியா எப்படி போகுது பாத்தியா?
அங்கே இருக்கு.
இல்லைங்க, பொடி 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 பொடி. கொஞ்ச நேரம் பாட்டா, கொஞ்ச நேரம் பாட்டு. அப்பா தட்டி விடு, மட்டம் தட்டி விடு.
ஏ கரும்பு தொட்டியை உள்ள போய் அவுத்துக்க சொல்லுங்க ஐயா.
ஓம் சக்தி பராசக்தி.
நிக்கிறான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. கத்தி ரெண்டு துணியை ஓட்டை போட்டு விட்டுருங்க.
அப்பா ஒருத்தர் ஒருத்தரா வருங்க. அப்படியே போய்ப்பா. கால் குறுக்க போதீங்க. தள்ளு தள்ளு தள்ளு.
அம்மா இந்த பால் குடம் கொண்டு போறவங்களுக்கு வழி விடலாம்லம்மா, மறைச்சிட்டு நிக்கிறீங்க.
இல்ல எப்பா
அம்மா இங்கிட்டு தள்ளி வாமா.
கோயிலுக்குள்ள இருக்காங்களா வர சொல்பா வெளியே.
கோவில் வளாகத்தில் இருப்பவர்கள் வெளியே போ
தயவு செஞ்ச.
ஏய்
உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கூட்டம் அதிகமாக இருப்பதால் தயவு செய்து கோவிலில் இருப்பவர்கள்
ஓகே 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 ஓகே.
பொறுமையா போங்க,
ஓம் சக்தி பராசக்தி.
வெளியில் செல்லும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பொறுமையா பொறுமையா போங்க, பொறுமையா போங்க, பொறுமையா போங்க.
கூட்டம் அதிகமாக இருப்பதால்
நிப்பாட்டு போதும்.
கோயிலுக்குள்ள இருக்க கூட்டம் இருக்கா? வாங்க.
கோவில் வளாகத்தில் இருப்பவர்கள் வெளியே செல்லும்படி உங்களை
போங்க, நிப்பாட்டுங்க.
நிப்பாட்டு நிப்பாட்டு சுப்பிரமணிய நிப்பாட்டு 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 கொஞ்சம்.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எப்பா இந்த கோயிலுக்குள்ள இருக்க கும்பலை கொஞ்சம் பிடிக்காத.
வெளியில வாங்க. ஒரு ஆயிரம் பேர் நிக்கிற இடத்துல ரெண்டாயிரம் பேர்
தயவு செய்து
நிப்பாட்டு நிப்பாட்டு
நிக்கிறீங்க.
கோவில் வளாகத்தில்
நிப்பாட்டு.
தயவு செய்து வெளியில வாமா, தயவு செய்து வெளியில வாமா,
பக்த கோடிகள் கோவில் வளாகத்தை விட்டு
பராசக்தி
உள்ள இருக்க வெளியில வாமா.
வெளியே செல்லும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கை தட்டுங்க. கையை தட்டு. மாமா இறங்குது பாரு. கையை தட்டு. ஓம் தட்டு.
இருப்பவர்கள் தயவு செய்து கோவில் வளாகத்திலிருந்து வெளியே செல்லும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பராசக்தி. யாருமே கை தட்ட மாட்டீங்கம்மா. ஏப்பா
கோவில் வளாகத்தில் கூட்டம் அதிகமாக இருப்பதால் தயவு செய்து பக்த
ஓம் சக்தி பராசக்தி.
பாரு, இந்த வடக்கு தெரு கேட்டு சைடு இருக்கிறவங்களை தள்ளி விட சொல்லுப்பா ரெண்டு பேரை.
கோடிகள் கோவில் வளாகத்தில் இருந்து
அது அது உள்ள
கிழக்கால சைடு இருக்கிறவங்க விட மாட்டேங்கிறாங்க வெளியில.
உங்களை வேண்டும்.
கோயில் உள்ளவங்க எப்படி வருவாங்க வெளியில?
பாதையை ஒதுக்கி கொடுப்பா, பாதையை ஒதுக்கி கொடுப்பா. அங்கிட்டு போட்டோம். நீங்களும் போங்கப்பா ரெண்டு பேரு. வாங்க, உங்க பாதையை ஒதுக்கி விடுங்க. உள்ள இருந்து பாவம் சாமி கும்பிட்டு வரட்டும். போங்க சார், உள்ள போங்க சார், உள்ள போய் ஒதுக்கி விடுங்க. ஆ ஓம் சக்தி பராசக்தி.
ஏ ஓ பாப்பா,
கையை தட்டு, கையை தட்டு. பாரு எப்படி இறங்கும் பாரு மாமாயே. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. கை தட்டுப்பா, கை தட்டுப்பா. ஓம் சக்தி பராசக்தி. கையை தட்டுங்க, கையை தட்டுங்க. அப்பதான் சாமி இறங்கும் உற்சாகமா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. பிடிக்க கூடாது மாலைய. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
ஏ தம்பி, லெப்ட்ல வரைக்கும் விட்டுட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டுரு அப்படியே. ஏ பால் ஐயப்பா, முன்னாடி இடம் இல்ல, வாங்கி ஊத்திட்டு முன்னாடி சாமி இருக்கிற ஊஞ்சல்ல குண்டு வரட்டும்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி.